மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த காணொலியில் என்ன தகவல் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை ஒன்றுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தமிழக அரசு உத்தரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு மாவட்டத்தில் நாளைக்கு வந்து லோக்கல் ஹாலிடே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஒரு சில மாவட்டத்துக்கு வந்து நாளைக்கு விடுமுறை கொடுக்கறதுக்கு சொல்லி டிக்ளரே வந்து பண்ணிட்டாங்க, சர்க்குலருமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா விட சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளி கல்லூரி நாளை விடுமுறை. கோயில் திருவிழா காரணமாக பல்வேறு மாவட்டத்தில் நாளைய தினம் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் செயல்படாது என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தென்காசி மாவட்டத்தில் உள்ள காசி விஸ்வநாத கோயில் கும்பாபிஷேகம் ஏப்ரல் ஏழாம் தேதி நாளை திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. எனவே பொதுமக்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற இதையொற்றி திருப்பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளை காலை ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற இருக்குது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பங்குனி உத்திர திருவிழா நடைபெற உள்ளது. ஏற்கனவே ஏழு மற்றும் பதினொன்று ஆகிய இரண்டு நாட்களுக்கு தென்காசி மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நாளைக்கு ஏப்ரல் ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டாலும் பொது தேர்வுகள் நாளைக்கு இருக்குது. டென்த்துக்கு மேக்ஸ் எக்ஸாம் வந்து வழக்கம் போல் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட கல்வி அலுவலகம் தொடக்க கல்வி தென்காசி மாவட்டத்திலிருந்து ஒரு சுற்றறிக்கை வந்திருக்கு. என்ன சுற்றறிக்கை அப்படின்னா, தென்காசி மாவட்டம் தொடக்க கல்வி ஆள்கைக்கப்பட்ட பள்ளிகளில் ஒன்றுலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு மூன்றாம் பருவ தேர்வு ஆண்டிறுதி தேர்வு இணைப்பில் காணும் கால அட்டவணைப்படி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இப்போ ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆகிய நாட்களில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறதுனால தொடக்க கல்வி இயக்குநருடைய ஆணைப்படி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நடைபெற இருந்த தேர்வுகள் எட்டாம் தேதிக்கு மாற்றி வைக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடைபெற இருந்த தேர்வுகள் பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு ஒத்தி வைக்கப்படுகிறது என்ற விவரம் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. வட்டார கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட கல்வி இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இந்த அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அப்போ பங்குனி உத்தரவு திருவிழாவுக்கும் லோக்கல் ஹாலிடே, நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே தான். அப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க, ஏழாம் தேதி நடத்த வேண்டிய எக்ஸாமை எட்டாம் தேதி ஏப்ரல் எட்டாம் தேதி கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. பதினோராம் தேதி பங்குனி உத்தரவுங்கிறதுனால அப்போ நடத்த வேண்டிய எக்ஸாம் வந்து பன்னெண்டாம் தேதி கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதான் அப்டேட்டு. அப்டேட் யூஸ் பண்ணியிருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். உடனுக்குடன் ஸ்கூல் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆள் வச்சுக்கோங்க. இதான் அப்டேட்டு. நன்றி.